ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ சுவையாக நெத்தலி மீன் குழம்பு எப்படி பண்ணணும் இதை தான் பார்க்க போகிறோம். இது கன்னியாகுமரி மாவட்ட ஸ்பெஷல். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நெத்தலி மீன் இப்படி தான் குழம்பு வைப்போம். இதுக்கு தேவையான பொருள் வந்து நெத்தலி மீன். இதை வந்து சுத்தமாக கழுவி எடுத்துக்கொண்டு வச்சுருக்கேன். அப்புறம் மசாலா, இதுக்கு வந்து ஒரு 1.5 ஸ்பூன் வந்து வத்தல் தூள், அப்புறம் வத்தல்னா இந்த வரமிளகா தூள், அப்புறம் வந்து ஒரு 1.25 ஸ்பூன், அதாவது வத்தல் தூளை விட எப்போவுமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணும் மல்லித்தூள். அதனால் ஒரு 1.25 ஸ்பூன் அளவு வந்து மல்லித்தூள், ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள், அப்புறம் வந்து ஜீரகம் வந்து நம்ம தேங்காய்க்கு கூட போட்டு சேர்த்து அரைக்கிறதுக்கு. இதை நான் எல்லாம் சேர்த்து என்ன பண்ணுவேன்னா மிக்சியில் போட்டு பொடியாக இருந்தாலுமே மிக்சியில் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிருவேன். இன்னும் அரைப்பேன். அப்போ அரைக்கும் போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கும் பிறகு வந்து தேங்காய், நான் இப்போ ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அப்புறம் அந்த தேங்காய்க்கு கூட அரைக்கிறதுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சுவைக்கே சுவை கூட்டுறது வந்து நல்ல மிளகு, அதனால கொஞ்சம் நல்ல மிளகும் எடுத்திருக்கேன். இவ்வளவும் சேர்த்து நான் இனி அரைச்சி எடுத்துட்டு வர்றேன். அப்புறம் மீனில் முக்கியமாக போடக்கூடிய பொருட்கள் வந்து இங்கே பாருங்கள், மாங்காய், நெத்தலி மீனுக்கு வந்து நெத்தலி மீன், சாலை மீன், இதுக்கெல்லாம் முக்கியமாக நம்ம மாங்காய் போட்டால் ரொம்ப சுவையாக இருக்கும் பார்த்துக்கோங்க. மாங்காய் பின்ன நிறைய மீனுக்கு போடலாம். ஆனால் முருங்கைக்காய் வந்து நெத்தலி மீனுக்கும் சாலை மீனும் தள்ளி வேறு எந்த மீனுக்குமே போட்டால் நல்லா இருக்காது. இது நான் இன்றைக்கி நெத்தலி மீன் வைக்கிறதுனால இதில் வந்து ஒரு முருங்கைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். பிறகு வந்து 5 பச்சை மிளகாய், 2 தக்காளி பழம், ஒரு மாங்காய், கொஞ்சம் பெரிய சைஸ், ரொம்ப பெரிய சைஸில் மீடியமாக ஒரு மாங்காய். இந்த மாங்காய் போடுறதுனால புளி நம்ம போட வேண்டிய அவசியம் இல்லை, புளி போட வேண்டாம். நான் இனி எல்லாம் அரைச்சி எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு வர்றேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மீன் குழம்பு எப்படி ரெடி பண்ணணுங்கிறத பார்ப்போம். இங்கே பார்த்துக்கோங்க, கழுவி சுத்தமாக கழுவி வச்ச நெத்தலி மீன். அப்புறம் வந்து நம்ம மாங்காய் தோல் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கு, முருங்கைக்காயும் சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கு. முருங்கைக்காய் வந்து மீனில் போடும்போது எப்போவுமே இப்படி இந்த உருண்டை மாதிரி போடணும், நேராக அப்படி கீறி போடக்கூடாது. ஏன்னா நம்ம மீன் குழம்புல உப்பு போடுவோம்ல, அந்த உப்பு வந்து நம்ம கீறி போட்டோம்னா நச்சுனி பிடிச்சிரும் முருங்கைக்காயில். இப்படி போட்டோன்னா நம்ம கரெக்டான பதத்துக்கு உப்பெல்லாம் கரெக்டாக செட்டாகி இந்த எரிப்பு, உப்பு, புளிப்பு எல்லாமே ஒன்று போல் சேர்ந்துருக்கும். அப்படி போடணும். அதை போடுவோம். அப்புறம் வந்து கட் பண்ணி வச்ச தக்காளி, பச்சை மிளகாய் அதையும் சேர்க்க போகிறோம். வத்தல் பொடி, மல்லிப்பொடி எல்லாம் சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டு. இந்த பதத்துக்கு தண்ணி விட்டு பொடியாக இருந்தாலும் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் குழம்பு வந்து நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். அதையும் நம்ம சேர்க்க போகிறோம். அப்புறம் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம்.
அப்புறம் நம்ம இந்த குழம்ப இது இந்த தேங்காய் எல்லாம் அரைச்சி இது பண்ண தண்ணி இங்கே பாருங்கள் எல்லாம் சேர்த்து, இனி பத்தாததுக்கு மீதி தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா? அது அந்த பொதுவாக நீங்கள் அந்த வீடியோவை முழுசாவுமே பாருங்கள். ஏன்னாக்கி நானே பொதுவாக ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி தான் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், உங்களுக்கு கூட்டும் போது என்ன அழகாக தெரியுது, அந்த மிஸ்ஸு குழம்பு தெரியுதா? இனி நம்ம ஸ்டைலில் விறகடுப்பில் சமைப்போம், வாங்க பார்க்கலாம். நம்ம இப்போ குழம்பு தீ பெருக்கியாச்சு. இந்த பார்த்தீங்களா? இனி குழம்பு கொதிக்கட்டும். திறந்து பார்ப்போம். கறி இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு நம்ம இன்னும் உப்பு போடலை, இனி தான் குழம்புல உப்பு சேர்க்க போகிறோம். இனி குழம்புல உப்பு சேர்க்க போகிறோம். எப்போவுமே குழம்பு கொதித்த பிறகு தான் உப்பு போடணும். கொதிக்கிறதுக்கு முன்னால் உப்பு போடக்கூடாது. ஏன்னா குழம்பு நல்லாவே கொதிச்சிட்டு இனி நம்ம இதில் உப்பை சேர்க்க போகிறோம். மாங்காய் வந்து நிறைய பேர் வந்து நிறைய மாங்காய் வந்து புளிப்பு இல்லாமல் இருக்கும், நிறைய மாங்காய் வந்து புளிப்பாக இருக்கும். ரொம்ப சில மாங்காய் வந்து ரொம்பவே புளிப்பாக இருக்கும். அதனால் மீடியமான புளிப்புள்ள மாங்காய் போட்டாலே புளி ஊற்ற தேவையில்லை. சில மாங்காய் வந்து அந்த புளிப்பு சுவை கொஞ்சம் ரொம்பவே கம்மியாக இருக்கும். அப்போ கொஞ்சம் போல் புளி சேர்த்துக்கணும். ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா மாங்காயை கம்மி பண்ணி போடணும், முழு மாங்காய் போட்டுறக்கூடாது, அப்போ ரொம்ப புளிச்சிரும். அதை பார்த்துக்கோங்க. எங்கள் வீட்டுக்கு ஒரு அக்கா வந்து ஒரு விருந்துக்காரங்க ஒரு தடவை வந்தாங்க வீட்டுக்கு. அப்போ அந்த அக்கா வந்து முருங்கைக்காய் போட்டு குழம்பு விட்டோன்னு அவங்க சொல்கிறாங்க, மீனில் யாராவது முருங்கைக்காய் போடுவாங்களா அப்படின்ட்டு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லை போடலாம், எல்லா மீனுக்கும் போடக்கூடாது, நெத்தலி மீன் சாலை மீன் இதுக்கு போடலாம் அப்படின்ட்டு. அது நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் மீனில் வந்து முருங்கைக்காய் போட்டு பார்த்ததில்ல, நான் சாப்பிட்டதும் இல்லை அப்படின்னு. அப்போ முதல் முறையாக நீங்கள் அப்போ எங்கள் வீட்டில் சாப்பிட்டு பாருங்களா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டாச்சு. அப்போந்தான் அவங்க சொன்னாங்க, என்ன சுவையாக இருக்குது, நானும் இதை மாதிரி என் வீட்டில் போடுவேன்னு. இப்போவும் அந்த அக்கா ஃபோன் பண்ணாலே சொல்லுவாங்க, நானும் உங்கள் வீட்டில் சாப்பிட்ட பிறகு அந்த முருங்கைக்காயோட டேஸ்ட்டு பற்றி இப்போ வந்து இந்த நெத்தலி மீன் சாலை மீன் வாங்கினா கண்டிப்பாக நான் முருங்கைக்காய் இல்லாமல் வைக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. நீங்களும் நிறைய பேர் வந்து அது தெரியாமல் அந்த டேஸ்ட்டு தெரியாமல் தான் அவங்க வந்து அப்படி போடாமல் இருப்பாங்க. நீங்கள் வேணால் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ உங்களுக்கே தெரியும். ஒரு நாள் நெத்தலி மீனில் போட்டு பாருங்கள். ஆனால் பெரிய முருங்கைக்கான்னு சொன்னாக்கி பாதி போட்டால் போதும், சின்ன முருங்கைக்கான்னா முழு முருங்கைக்காய் போட்டுருங்க. நீங்களும் அந்த மாதிரி வச்சு பாருங்கள்.
அப்புறம் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, மீன் குழம்பு நல்லா ரெடியான பிறகு தான் மீனை உள்ளே போடுவாங்க. ஆனால் நாங்கள் எல்லாம் அப்படி போடுறது கிடையாது. மீன் குழம்ப கூட்டும் போதே மசாலா எல்லாம் போடும்போதே நாங்கள் மீனையும் போட்டுருவோம். ஆனால் அது எதனால் அப்படி போட மாட்டாங்க அப்படின்னா, மீன் வந்து ஃபஸ்ட்டே போட்டால் பொடிஞ்சு போயிடும் அப்படிங்கிறதுக்காக தான் அப்படி லேட்டாக போடுவாங்க. ஆனால் வந்து சும்மா ஆப்பை போட்டு குடையக்கூடாது. அப்படி குடஞ்சாதான் மீன் பொடியும், இல்லைன்னா மீன் பொடியாது. அழகாக முழு முழு மீனாகவே இருக்கும் முதல்லே போட்டாலும். ஆனால் அது வந்து ஃபஸ்ட்டே போட்டால் தான் குழம்பு நல்லா இருக்கும். நானும் அதே மாதிரி எல்லாரும் சொல்கிறாங்கன்னு ஒரு தடவை குழம்பு கொதித்த பிறகு மீனை போட்டால் அதில் வந்து உப்பு உரப்பு ஒன்றுமே இல்லாமல் ஒரு மாதிரி பச்சை மாதிரி இருந்துச்சு. அதனால நான் இப்போது ஃபஸ்ட்லேயே போட்டுருவேன். நீங்களும் அது மாதிரி ஃபஸ்ட்லேயே போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா ஆப்பையை போட்டு குடையக்கூடாது. அதுக்காக ரொம்ப தீயை வச்சு பற்ற வச்சிடவும் கூடாது, கவனமாக பார்த்துக்கணும். அப்புறம் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, எப்போவுமே மீன் குழம்பு ஒன்றும் நீங்கள் வைக்கிறது வந்து மண் சட்டியில் முடிஞ்ச வரைக்கும் வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா சில்வர் பாத்திரமாக இருக்கட்டும், இல்லை அலுமினியமாக இருக்கட்டும், ஆனால் அதிலெல்லாம் வைக்கிறது நல்லா இருக்காது. நீங்கள் வேணா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மண் சட்டியில் நீங்கள் வச்சு பாருங்கள். அந்த மண் சட்டியில் வைக்கிறதுக்கு ருசி அது தனியான ருசி தான். அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் மற்ற பாத்திரத்தை தவிர்த்துக்கிட்டு மண் சட்டியில், நான் எல்லாம் சோறு வைக்கிறது கூட ஃபஸ்ட்டெல்லாம் குக்கரில் எல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தேன். அதெல்லாம் இப்போ தூக்கி ஒதுக்கி வச்சுக்கிட்டு இப்போ பழைய காலத்துக்கு மண் சட்டி மண் பானையில் தான் நான் சாப்பாடே இப்போ மேக்ஸிமம் வைக்கிறேன். ஒன்றில் மண் பானையில் வைப்பேன், தவிர்க்க முடியாத சூழ்நிலையில தான் சில்வர் பாத்திரத்தையே பயன்படுத்துவேன். பார்த்தீங்களா, குழம்பு கிட்டத்தட்ட தயாராகிட்டு. இங்கே பாருங்க, நெத்தலி மீன் சுத்தமாக பொடியவே இல்லை, அப்படியே முழுசாக இருக்குது பார்த்தீங்களா. நிறைய பேர் வந்து பொடிஞ்சிருவோன்னு தான் மீனை வந்து லேட்டாக போடுவாங்க. எல்லாமே நம்ம வைக்கிறதுல தான் இருக்குது. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா, ஒன்று கூட பொடியலை. நம்ம எப்படி போட்டோமோ அதே மாதிரியே இருக்குது, கொஞ்சம் கூட பொடியலை. இன்னும் குழம்பு கொஞ்சம் வத்தணும். நம்ம கொஞ்சம் மூடி வச்சிருவோம். குழம்பு இப்போ தயாராகிட்டு இங்கே பாருங்க, குழம்புல வந்து இவ்வளோ திக்காட்டு இந்த நெய்யெல்லாம் மிதந்துட்டு அதை நம்ம பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். குழம்புல வந்து கொஞ்சம் கொஞ்சம் சுற்றி சுற்றி நெய் மிதக்கும். அப்புறம்தான் அப்போமே நமக்கு குழம்பு தயாராகிட்டுன்னு நினச்சிக்கணும். அப்புறம் வந்து முக்கியமான விஷயம், இந்த குழம்புல வந்து எப்போவுமே எந்த குழம்பாக இருந்தாலுமே கருவேப்பிலை போடுறது வந்து கடைசியில் போடணும். அப்படி போட்டால் தான் அந்த வாசனையும் அந்த கருவேப்பிலையோட சுவையும் சேர்ந்து நம்ம குழம்புக்கு இன்னும் ஒரு சுவையை கொடுக்கும். அப்புறம் அந்த மீனை பாருங்களாம், முழுசாக அப்படியே இருக்குது பாருங்க.
பார்த்தீங்களா, ஒரு மீன் கூட பொடியலை. நான் ஃபஸ்ட்டே மீனை போட்டுட்டேன், ஆனால் ஒரு மீன் கூட பொடியலை, பொடியவே செய்யாது, அவ்வளோ அழகாக இருக்கும். அப்புறம் மாங்காய், இங்கே பாருங்கள், மாங்காய் எல்லாம் அப்படியே அழகாக வெந்து அழகாக இருக்குது. நம்ம இனி என்ன பண்ணணும்னா கருவேப்பிலையை போட்டு அப்படியே 10 நிமிஷம் வந்து அப்படியே மூடி வச்சிடணும். மூடி இறக்கி வச்சிடணும். இல்லைனாக்கி நம்ம விறகடுப்பில் வச்சோம்னா அந்த சூட்டில் அப்படியே வச்சோம்னா விறகு வைக்காமல் அப்படியே அந்த தணல்லே அப்படியே மூடி வச்சிடணும். 10 நிமிஷம் கழித்து வந்து நீங்கள் அதை எடுங்க. இல்லைன்னா நம்ம இறக்கி வச்சுட்டாலும் 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடணும். நம்ம இப்போ கருவேப்பிலை போட போகிறோம். கருவேப்பிலை போட்டாச்சு. கருவேப்பிலை போட்டுட்டு அப்படியே மூடி வச்சிடணும். ஒரு 10 நிமிஷம் கழித்து நான் உங்களுக்கு காட்டுறேன். 10 நிமிஷம் ஆயிட்டு இப்போ நம்ம பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குன்னுட்டு. பார்த்தீங்களா, சுவையான மீன் குழம்பு எப்படி இருக்குது. இனி நம்ம இந்த சாதத்தோட இந்த குழம்பை எடுத்து விடுவோம். இனி ஒரு முருங்கைக்காய் எடுத்து வைப்போம். முருங்கைக்காய், மாங்காய், பாருங்க, சுவையான மீன் குழம்பு தயார். நீங்களும் இந்த மாதிரி மீன் குழம்பை வச்சு சுவைச்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னுட்டு. நன்றி, வணக்கம். மீண்டும் இதே மாதிரி ஒரு வீடியோவில் சந்திப்போம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.